வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. இரும்பு மனம் கொண்டவரா நடிகர் திலகத்தின் தம்பி V.C. சண்முகம்? உலகத்தின் பார்வையில் அப்படித்தான். ஆனால் நிஜம் என்ன? சிவாஜியின் தம்பி சண்முகம் அண்ணனின் மனமறிந்து செயல்படும் மாபெரும் நிர்வாகி. சிவாஜி பிலிம்ஸ் அலுவலகத்தின் மாடியில்தான் அவருடைய அறை. அந்த அறையில் இருந்துதான் சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் பிற்பாடு நிர்வாகத்தை கவனித்து வந்தார். சண்முகம் அறைக்கு செல்ல வேண்டும் என்றால் சிவாஜியின் மேலாளர் PN பிள்ளையிடம் அனுமதி பெற்றுத்தான் செல்ல முடியும். சிவாஜியை மிஸ்டர் கணேஷ் என்றும் சண்முகத்தை சாம் என்றும் தான் பிள்ளை கூப்பிடுவார். பிள்ளை உயரம் குறைவான மனிதர். ஆனாலும் அவர் அணிந்திருக்கும் ஆடைகள் அவரை கம்பீரமாக காட்டும். பிள்ளை மீது சண்முகத்துக்கு தனி மரியாதை. திரையுலகத்தை சார்ந்தவர்களும் அரசியல் சார்புடையவர்களும் சண்முகத்தை இரும்பு மனிதராகத்தான் பார்த்துள்ளனர். அவரிடம் பேசுவதற்கு எல்லோரும் பயப்படுவார்கள். சிவாஜி குடும்பமும் அதற்கு விதிவிலக்கல்ல. சிவாஜி வீட்டில் சண்முகத்துக்கு தெரியாமல் ஒரு துரும்பு கூட அசையாது. அவரின் ஒற்றை பார்வையிலேயே எல்லோரும் அமைதியாகி விடுவார்கள். சண்முகத்தை பற்றி தெளிவாக தெரிந்த ஒரே நபர் நன்னு. இவர் பிரபல ஒப்பனை கலைஞர் ஹரிபாபுவின் மகன். சண்முகத்தின் நெருங்கிய நண்பர்களில் இவரும் ஒருவர். தன் அண்ணன் உழைத்து சம்பாதிக்கும் பணத்தை ஒழுங்காக பராமரிக்க வேண்டும் என்பதற்காக தன் இளகிய மனதிற்கு வேண்டுமென்று இரும்பு வாசலை அமைத்து பூட்டிக் கொண்டவர் சண்முகம் என நன்னு குறிப்பிடுவது உண்டு. உண்மையும் அதுதான். சண்முகத்தைப் போல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்கள் சிவாஜி குடும்பத்தில் வேறு யாரும் கிடையாது. சில நேரங்களில் அவர் மனது இரும்பு வாசலை தாண்டி தூவும் நகைச்சுவை வெடிச்சிரிப்பை தூக்கும். சண்முகத்தின் மனைவி அலமேலு அம்மாள் பல நேரங்களில் சண்முகத்தின் நகைச்சுவையை கேட்டு வாய்விட்டு சிரித்து மகிழ்ந்தது உண்டு. சண்முகத்தின் இரும்பு மனது ஒரு பிஞ்சு குழந்தையிடம் தகர்ந்து போன கதை ஒரு சுவராசியம். சிவாஜியின் மகள் சாந்திக்கு ஒரு பெண் குழந்தை உண்டு. அந்த குழந்தையிடம் சண்முகத்துக்கு கொள்ளை பிரியம். எந்த மன இறுக்கமான நிலையிலும் அந்த குழந்தையை பார்த்துவிட்டால் சண்முகத்தின் முகத்தில் மகிழ்ச்சி ஓடோடி வந்துவிடும். தினமும் வேலைக்கு கிளம்பும் முன் அந்த குழந்தை வந்து முத்தம் கொடுத்தால்தான் கிளம்புவார். எப்போதும் இதை வாடிக்கையாக வைத்திருந்த சண்முகத்துக்கு ஒரு நாள் அந்த குழந்தை முத்தம் கொடுக்கவில்லை. சிறு குழந்தை ஏதோ விளையாட்டு ஆர்வத்தில் தாத்தாவை மறந்துவிட்டது. இதனால் மூடு அவுட்டாகி தன் அறைக்கு திரும்பிச் சென்று விட்டார். அந்த இரும்பு மனிதனின் மனதிற்குள் ஒளிந்து கிடந்த குழந்தைத்தனம் அந்த தலை சிறந்த மனிதனின் இன்னொரு பக்கத்தை காட்டியது என்பது உண்மை. வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாய் விளங்கியது மட்டுமன்றி திப்பு சுல்தான் சிறந்த நிர்வாகியாகவும் சிறந்த முஸ்லிம் ஒற்றுமைக்காக பாடுபட்ட வீரராகவும் விளங்கியிருக்கிறார். அவரது வாழ்க்கையை சிவாஜி நாடகமாகவே தயாரித்து நடிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார் ராஜாஜி. திரையுலகில் சிவாஜி கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலம். அவருக்கு ஓய்வு கிடைப்பதே அபூர்வமான நிகழ்வாக இருந்தது. 3 ஷிப்ட் 4 ஷிப்ட் என்று ஓய்வின்றி நடித்துக் கொண்டிருந்தார். ராஜாஜியின் வேண்டுகோளை உடனடியாக நிறைவேற்ற அவரால் முடியவில்லை. சிவாஜி நாடக மன்றமும் மற்ற நாடகங்களில் பிஸியாக இருந்தது. ஆயினும் சிவாஜியின் மனதில் ராஜாஜியின் கோரிக்கை உயிரோடு உலவிக்கொண்டே இருந்தது. திப்பு சுல்தானின் வாழ்க்கை வரலாற்றை படமாக தயாரிக்க வேண்டுமென அண்ணன் மனதளவில் விரும்புகிறார். அதன் ஆரம்பகட்ட வேலைகளை தொடங்க வேண்டும் என்றால் கதைக்களம் தெளிவாக தெரிய வேண்டும். திப்பு சுல்தானை பற்றிய ஆய்வுகள் கைக்கு வர வேண்டும். முடிவெடுத்து களத்தில் இறங்கினார் சண்முகம். களம் கண்ட கவிஞன் என்ற நாடகத்தை எழுதிய தஞ்சைவாணன், சிவாஜி நாடக மன்றத்தின் இயக்குனர் SA Kannan, தொலைக்காட்சி தயாரிப்பாளர் TS Narayanasamy, தொல்பொருள் ஆய்வாளராக சில ஆண்டுகள் பணிபுரிந்து திப்பு சுல்தானை பற்றி ஆய்வு நூல் வெளியிட்ட சினிமா எக்ஸ்பிரஸ் V Ramamurthy ஆகிய நால்வர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. திப்பு சுல்தான் பற்றிய தகவல்களை திரட்ட எத்தனிக்கும் போது வந்த செய்தி அதற்கு அபசகுணமாக இருந்தது. இந்தி நடிகர் சஞ்சய் கான் பிரம்மாண்டமான பொருட்செலவில் திப்பு சுல்தான் வாழ்க்கையை இந்தியில் படமாக தயாரிக்க ஆரம்பகட்ட வேலைகளை ஆரம்பித்தார். ஒரு நாள் படப்பிடிப்பின் போது அரங்குகள் தீப்பிடித்து எரிந்து சாம்பலாயின. ஒரு சில ஊழியர்கள் தீயில் கருகி மாண்டனர். சஞ்சய் கானுக்கு 50 லட்சம் ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டது. படம் தயாரிக்கும் வேலை அதோடு நின்று போனது. இந்த செய்தி ஆய்வுக் குழுவினரை மனதளவில் சோர்வடைய செய்தது. எனினும் ஆய்வுக்காக சிருங்கேரி செல்லும் போது பெரிய சங்கராச்சாரி சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற முடிவு செய்யப்பட்டது. சிருங்கேரி சென்ற ஆய்வுக் குழுவினர் சங்கராச்சாரி சுவாமியிடம் ஆசி பெறும்போது எரிந்து கொண்டிருந்த 2 குத்து விளக்குகள் தானாக அணைந்து போயின. SA Kannan இந்த முயற்சிக்கு ஏதோ தடை இருப்பது போல தென்படுகிறது என தன் நம்பிக்கை சார்ந்த எண்ணத்தை சொன்னார். ஆய்வுக் குழுவினர் முன்வைத்த காலை பின்வைக்க வேண்டாம் என்ற எண்ணத்தில் ஆய்வுகளை தேடி பயணத்தை தொடர்ந்தார்கள். மைசூரில் இருந்து ஆய்வுக்குழு கிளம்புவதற்கு முன் சிவாஜியின் மகன் ராம்குமார் பட விஷயங்களை பற்றி ஆய்வுக்குழுவினரோடு விவாதித்தார். ஒளிப்பதிவாளர், உடையலங்கார நிபுணர் என இரண்டுக்கும் வெளிநாட்டு கலைஞர்களை அழைத்து பிரம்மாண்டமாக படத்தை முடிப்போம் என்றார். மைசூரில் இருந்து கிளம்பிய பின் 2 இடங்களில் ஆய்வுக்குழுவினர் பயணித்த வேன் விபத்தில் சிக்கியது. அதில் பயணித்தவர்கள் நூலிழையில் உயிர் தப்பினர். சென்னை வந்த ஆய்வுக்குழுவினருக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. சிவாஜி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவர் ஆலோசனையின் பேரில் 3 மாதங்கள் ஓய்வு எடுக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தார். சிறிது காலத்துக்கு சிவாஜி உணர்ச்சிகரமான வேடங்களில் நடிப்பதை தவிர்க்கவில்லை என்றால் அவரது உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை செய்திருந்தனர். திப்பு சுல்தானை பற்றி திரட்டிய தகவலை கூட சிவாஜியால் கேட்க முடியாத நிலை ஏற்பட்டது.
உடல்நலம் பாதிக்கப்பட்டு சற்று தேறியிருந்த சிவாஜி தனது துணைவியார் கமலா அம்மாளுடன் காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியை சந்தித்தார். பெரிய சங்கராச்சாரி சிவாஜி ஆசீர்வதித்து, நீ இந்து மத தெய்வங்களாக நடித்து புகழ் வாங்கியிருக்கிறாய், இப்போ நீ இந்து மதத்திற்காக ஏதாவது செய்யணும் என்று கேட்டுக்கொண்டார். சிவாஜி மனதில் எழும்பியிருந்த திப்பு சுல்தான் ஆசை அப்புறப்படுத்தப்பட்டது. பெரியவாளின் வாக்கை மனதில் கொண்டு அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டார். திப்பு சுல்தான் படத்தை விரைவாக எடுத்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பூர்வாங்க வேலைகளை முடுக்கி விட்டிருந்த சண்முகத்தின் இழப்பு திப்பு சுல்தான் படம் தயாரிப்பு திட்டத்தை கைவிட வைத்தது. சிவாஜியின் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தில் திப்பு சுல்தான் கதையை தயார் செய்ய குழுவை அமைத்து சிவாஜி பிலிம்ஸில் அந்த குழு இயங்க ஒரு இடத்தையும் வழங்கியிருந்த சண்முகம் திடீர் என்று காலமாகிவிட திப்பு சுல்தான் ஆய்வுக்குழு ஆடிப்போய்விட்டது. தன் தம்பியின் இழப்பை சிவாஜியால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. உலகத்தில் எல்லாவற்றையும் இழந்ததாகவே நினைத்தார். தொடர்ந்து யாருடனும் பேசக்கூட அவர் விரும்பவில்லை. தன்னுயிர் தன்னை விட்டு போனதாக உணர்ந்தார். சண்முகத்தை தன்னை விட்டு பிரித்து பார்க்காதவர் சிவாஜி என்பதை நாடு அறியும். சண்முகம் அலுவலகம் செல்லும் முன் தினமும் முத்தம் வாங்கி மகிழும் சாந்தியின் மகள் தன் தாத்தாவை காணாமல் அழுது புரண்டது பார்ப்பவரின் மனதை ரணப்படுத்தியது. தன் பேத்தியை பார்த்து சிவாஜி இன்னும் வேதனை கொண்டார். சண்முகம் இறந்து சில மாதங்களில் இன்னொரு சோகம் காத்திருந்தது. சிவாஜி அண்ணன் தங்கவேலு காலமானார். தன் தம்பியை தொடர்ந்து அண்ணனும் காலமாகிவிட திப்பு சுல்தான் படத்தை கிடப்பில் போட்டார் சிவாஜி. ஆசை ஆசையாய் ஆரம்பித்த திப்பு சுல்தான் பட வேலை சிவாஜியை ரொம்பவும் காயப்படுத்தியது. அந்த காயம் சிவாஜி மனதில் கடைசி வரை இருந்தது.